எப்பா எப்பப்பப்பப்பா, வீட்டில எல்லாம் எப்படி தான் பொம்பளையே எப்பவும் 24 மணி நேரமும் புடவை கட்டியாவனே தெரியலங்க.
ஏன் வந்த உடனே புடவைய மாத்திட்டு வந்துட்டா ஏன்?
எப்பா, ஏதோ உடம்புல எடுத்து சுத்தின மாதிரியே இருக்குங்க. நமக்கு எப்பவுமே கம்ஃபர்டபுள் இந்த பேண்டும் சட்டையும் தான். இதை போட்டாதான் ஒரு திருப்தியாகவும் இருக்கு, மன நிம்மதியாகவும் இருக்கு.
எதையும் கேட்டா மட்டும் இப்படி சொல்லு. ஆனா பீரோவை திறந்து பார்த்தா உன் சாரி எல்லாம் என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குது தெரியுமா உனக்கு?
இருந்தாலும் உங்களுக்கு நக்கல் அதிகம்தான். என் சாரியாவது உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குதேன்னு கொஞ்சம் சந்தோஷப்படுங்க, புரிகிறதா?
சரிடே சரி. ஜில்லங்க?
ராணி கலர் பிள்ளைகள வெளியே நின்று இல்லையா கூப்பிட்டுச்சு, அதில் போனா.
ராத்திரி இல்லையா சின்ன பொண்ணு, ஏன் விட்டா?
ஏ எல்லாரும் வெளியே தாங்க இருந்து பேசிட்டு இருக்காங்க. எப்பா, நானும் கொஞ்ச நேரம் இனி அதில் தான் போய் இருக்க போறேன்.
வேண்டாம் வேண்டாம், நீ போனா வரமாட்டா, நான் போய் பிள்ளை எடுத்துட்டு வரலாம், நீ இரு.
ஆமா, கல்யாண வீட்டில் வச்சு ஒரு ஆள்கிட்ட நிறைய நேரமா பேசிட்டு இருந்தில்ல, அது யாரு?
அது என் கிளாஸ்மேட்டு. பாத்தி அவன் எப்படி இருக்கான் நான் எப்படி இருக்கேன்னு.
நீங்க ஃபர்ஸ்ட் பாருங்க, அந்த ஆளுக வீட்டில் என்ன பிரச்சனையோ, அவர் எவ்வளோ வயசானவர் மாதிரி இருக்காரு. நான் உங்களை எவ்வளோ இளமையா சந்தோஷமா வச்சிருக்கேன்னு பார்த்துக்கிடுங்க.
ஆமாடே, ஆமா ஆமா, சொல்லுவா சொல்லுவா. சின்ன பொண்ணு, நாளைக்கு அம்மா வராங்களாம்.
வராவ்ளா? வரட்டு வரட்டு.
ஏன் எங்க அம்மா வாராவன்னு சொன்னோன்னா வாய்ஸ் எல்லாம் அப்படியே டல் ஆயிட்டு. வர்றாவ்ளா வரட்டு வரட்டுன்னு ஏன்?
உங்க அம்மா இங்க இருக்கும்போது எவ்வளவு இதாட்டு திருந்தி மாறி இருந்தவ, மறுபடியும் அவங்க அண்ணன் வீட்டுக்குள்ளே போயிட்டு வராவ பாருங்க, மறுபடியும் முருங்கை மரம் ஏறத்தான் போறாவ.
அப்படிலாம் இல்லை சின்ன பொண்ணு, அவங்க உனக்கு உடம்பு சரியில்லாத நேரத்துல இருந்தே அம்மா மனசு மாறிட்டாவ. நீ அவிகள்ட்ட எதுவும் சண்டை போடாம எடுக்காம போ, புரியுதா?
வாங்கங்க, நானும் உங்க அம்மையும் எப்போ ரொம்ப ஜாயிண்டாகி க்ளோஸ் ஆகுறோமோ க்ளோஸ் ஆகி ஒரே வாரத்தில் உங்க அம்மாவி அண்ணன் வீட்டுக்கு போவ. மறுபடி வரும்போது சண்டை தொடங்குறது சகஜம்தான். பாப்போம் இந்த வாட்டி எப்படின்னு. சரி இருங்க, நான் போய் பிள்ளைய கூட்டிட்டு வந்துடுறேன்.
அதான் வேண்டாம், நான் போய் கூப்பிடலான்னு சொன்னேன் இல்லையா, ராணி அக்கா கூப்பிடுவாவ, அப்ப போய் கூட்டிட்டு வரலாம்.
என்னங்க, கல்யாண வீட்டில் வெஜிடபிள் பிரியாணினால நல்லா இருந்துச்சு பத்தியலா?
ஆமா சின்ன பொண்ணு, நானும் இன்னும் கொஞ்சம் கூட வாங்கலான்னு பார்த்தேன். பின்னாடி வேற ஆட்கள் வந்து நின்றுட்டே இருந்தாவ்ளா, சரி அவங்களும் சாப்பிட்டுட்டு போட்டுன்னு தான் எழும்புனேன்.
ஏங்க, சாப்பிட்ற விஷயத்துல திருப்தியா சாப்பிட வேண்டியது தானே. பின்னாடி இருக்கவே நீ அவங்க தின்னாமலா போவ, எல்லாரும் நல்லா சாப்பிட்டுட்டு தான் போவ. நீங்க அதுலயே இருந்திருக்க வேண்டியதானங்க.
சரி போட்டு, எல்லாரும் சாப்பிட்டுட்டு போட்டு. பிரியாணி ஆனா சும்மா சொல்லக்கூடாது, சிக்கன் பிரியாணி தோத்து போற அளவுக்கு வெஜிடபிள் பிரியாணி சூப்பரா தான் இருந்துச்சு.
ஆமா ஆமா, எனக்கே வெஜிடபிள் பிரியாணி பிடிச்சாது, நானே சொல்றேன், சூப்பரா இருந்துச்சு. பத்தியலா? யானையே தெரியல, வசந்தி அக்காவும் உமாவும் வரவே இல்லை. அவங்கள்ட்ட என்ன ஏதுன்னு போய் கேட்டுட்டு பிள்ளைய கூப்பிட்டு வந்துறீங்க.
அதான் சொல்லியிலே நீ போண்ட, நான் போய் கூட்டிட்டு வரலாம் நீ.
ஹலோ, ஆ சொல்லுங்க நாலுமுடி. அப்படியா? ஆ சரி சரி, நான் வாரேன், 2 நிமிஷத்துல வந்துடுறேன். சரி வைங்க வைங்க.
யாரு சின்ன பொண்ணு?
வசந்தி அக்கா தான். ஏங்க கல்யாண வீட்டில் பிரியாணி நிறைய மிச்சம் கிடக்கான், நான் போய் கொஞ்சம் வாரிட்டு வந்துடுறேன். எல்லாரும் போறாவ, நானும் போயிட்டு வந்துடுறேன்னா.
சரி, எதுக்கு சின்ன பொண்ணு சும்மா அசிங்கப்படுத்தாத, இரு.
நீங்க தானங்க இப்ப சொன்னீங்க கொஞ்சம் கூட கிடைச்சா தின்னலாம் போல இருந்துச்சுனே. எல்லாரும் தானே போறாவ, கொஞ்சம் போய் வாரிட்டு வரேன், இருங்க.
அதெல்லாம் வேண்டாம் சின்ன பொண்ணு, கேவலமா பாப்பாவ, சும்மா இரு சின்ன பொண்ணு. உனக்கு வேண்டாம், நான் வாங்கி தரலாம், நீ சும்மா இரு.
அட வாங்கங்க, இவிய வேற சும்மா கிடைக்காத விலை கொடுத்து வாங்குவாங்களாம். இருங்க, நான் ஓடி போய் வாங்கிட்டு வரேன். ஜில்ல ஒரு வாட்டி பார்த்துடுங்கண்ணா.
சின்ன பொண்ணு போவாதான் நீ.
இருங்கங்க வந்துடுறேன்.
சே, இவ பாட்டுக்கு இவ சும்மா இருந்தாலும் இவ சுத்தி உள்ள ஃப்ரெண்ட்ஸும் இவ்வளவு இருக்க விட மாட்டாவ போல இல்லையா இருக்கு. சும்மா இருந்தாலும் வசந்தி அக்கா ஃபோன் பண்ணி கூப்பிட்டாச்சு. இனி இப்ப போறவா, மணி இப்பவே 9:15 ஆகுது. இனி எத்தனை மணிக்கு வாரானே தெரியல. ச்சே.
என்னக்கா சின்ன பொண்ணு என்ன சொன்னா? வராளாமா என்ன? ஆ? ஆமா ஆமா, வாரேன்னு தான் சொன்னா. இப்ப வருவாளாம். ஏன்? சரி சரி, வரேன்னு தானே சொன்னா. அதை ஏன் இவ்வளோ சோகமா சொல்றிய? ஏன்க்கா ஒரு மாதிரி இருக்கிறிய? போன அப்புறம் இழுவ, எனக்கு மனசே சரியில்லை. 3200 ரூபா கிட்ட ஒரே நாளே இறைச்சி எடுத்து தின்னு தீத்தாச்சு. இந்த மாசம் ஃபுல்லா செலவை எப்படி ஓட்ட போறேன்னு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல. சரி விடுங்க அக்கா, இதுக்கெல்லாமா வருத்தப்படுவாவ? யாரு சாப்பிட்டா? நம்ம சாப்பிட்டோம், நம்ம குடும்பம் சாப்பிட்டோம். வேற யாரு சாப்பிட்டா சொல்லுங்க? விடுங்க, தேவையில்லாததுக்கெல்லாம் டென்ஷன் ஆயிட்டு இருக்காதுங்க. ஆமா இழுவ, ஆமா நல்லா சொல்லுவா. பின்னாடி இருந்துட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி ஏத்தி விட்டுக்கிட்டு அந்த மனுஷன்கிட்ட இவ்வளவு ரூபாய்க்கு இறைச்சி எடுக்க வச்சுக்கிட்டு நீ சிரிச்சுக்கிட்டு தான் நிப்பா. நல்லா சிரி. ஐயே கோவப்படாதுங்க, விடுங்க அக்கா. சும்மா நடந்து முடிஞ்சதே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. விடுங்க விடுங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம மாமியார் வச்ச குழம்பு அழகா இருந்து இல்லையா? பாருங்க, சாப்பிட்டது இப்ப வர அழகா வாய்க்குள்ளே மணமா இருக்கு. உனக்கு இருக்கும், ஏன் இருக்காது? என் வீட்டு பைசா தானே, உனக்கு வாய் மணக்கம் வயிறு மணக்கம்னு இழுவ சொல்லுவா. அட விடுங்க அக்கா, சும்மா தேவையில்லாம டென்ஷன் ஆவி டென்ஷன் ஆவி பிபிய கூட்டி ஆஸ்பத்திரி போய் படுத்துடாதீங்க. இருங்க. அத்தான் இறைச்சி வாங்கிட்டு வரதுற கூட எனக்கு அவ்வளவு ரசனை இல்லக்கா. அவிய வாங்கிட்டு வந்து மாமியார் குழம்பு வச்ச பிறகுதான் நீங்க சொன்னதை யோசிச்சு பார்த்து சாப்பிட்டேன் தெரியுமாக்கா.
யோசிச்சு பார்த்து சாப்பிட்டியா? என்னண்ணா என்னத்த சொல்லியா? கூட கூட கடுப்பேத்திட்டா இருக்கா? இல்லக்கா, நீங்க சொன்னீங்க இல்லையா, புரோட்டாவை பிச்சு போட்டு அதுக்கு மேலோடி மட்டன் குழம்பையும் ஊத்தி சிக்கன் பொரிச்சதையும் வச்சு சாப்பிட்டா அதுலயோ வாழ்வுன்னு சொன்னீங்க இல்லையாக்கா, நான் இப்பதான்க்கா அதை ரசிச்சு சாப்பிட்டேன். சொல்லுவா, நல்லா சொல்லுவா. நீ ஏன் ரசிக்க மாட்டா? அடுத்தவன் வீட்டு பைசா தானே, நீ ரசிச்சு இல்ல ருசிச்சியும் சாப்பிட தான் செய்வா இழுவ. எனக்கு வார ஆத்திரத்துக்கு. அட விடுங்கக்கா, கொன்னா பாவம் தின்னா தீரும், தொண்டைக்கு கிளப்புனா நரகம்தான், விடுங்க. அது உன் பைசாயில தின்னு இருக்கணும், இது என் பைசாயாக்கம். இதுல என்னக்கா உன்னது என்னதுன்னு கொஞ்ச நேரம் டென்ஷன் ஆகாம நில்லுங்களா. அது எப்படின்னா டென்ஷன் ஆகாம இருக்க முடியும்? கொஞ்ச நெஞ்ச பைசாவா? வா சின்ன பொண்ணு.
என்ன நம்ம நாலு முடி ரொம்ப டென்ஷனான மாதிரி இருக்கு, என்னாச்சு உமா?
அது ஒரு பெரிய கதை, உன்கிட்ட அப்புறமா சொல்றேன். வா, இப்ப போய் பிரியாணி எடுத்துக்கிட்டு வந்துருவோமா?
சரி வாங்க. ராணியக்காளையும் லட்சுமி அக்காளையும் கூப்பிடணுமா எப்படி?
ஏன்டா சின்ன பொண்ணு, லேட் ஆயிட்டு இல்லையா, நம்ம எடுத்துட்டு வர்றதுல அவங்களுக்கு கொஞ்சம் போல கொடுக்கலாம். இப்ப கூப்பிட்டா எப்படியும் வர மாட்டாவ.
ஆமா, அதுவும் சரிதான் உமா. அப்ப வா, பின்ன போயிட்டு வந்துருவோம்.
ஆ சரி சரி.
எங்க வீட்டுல கேஸ் வேற தீர்ந்து போச்சு. நாளைக்கு சமையலுக்கு என்ன பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் உமா. இப்போ ஒரு நல்ல ஐடியா கிடச்சி.
என்ன சின்ன பொண்ணு, கடைச்சி பிரியாணியை காலையில சூடு பண்ணி சாப்பிடலான்னு சொல்ல வர்றியா எப்படி?
பிரியாணியே காலையில சாப்பிட்டுருவேன், மத்தியானத்துக்கு என்ன பண்ணுவேன்? வீடு வீடா கேஸ் தானே கேட்க முடியும்.
அப்புறம் வேற என்ன பண்ணலான்னு ஐடியா?
அதான் நம்ம நாலு முடி எரிஞ்சிட்டு தானே இருக்கு. அரிசியை கழுவி இப்ப மூஞ்சில போட்டா போதும், உடனே வெந்து கிடச்சிட போல இருக்கு.
எதுவும் சொல்லாம போவா சின்ன பொண்ணு, கடுமையான கோபத்துல இருக்கேன். நீ அதுக்கெல்லாம் சேர்த்து வாங்கி கட்டிக்கிடாத. பேசாம போன்னு சொன்னா பேசாம போ, அதை மட்டும் செய்.
என்ன உமா, நாலு முடி சொல்றத பார்த்தா பிரச்சனை கொஞ்சம் பெருசா தான் இருக்கும் போல இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சின்ன பொண்ணு, சின்ன விஷயத்தையே பெருசா காட்டியாவ. பேசாம போங்கண்ணா. ஒரு நடப்ப என்னத்த சொல்லதுக்கு?
என்ன பிரச்சனைன்னு சொன்னா தானக்கா தெரியும். இப்படி சொல்லாமலே போறிய.
பேசாம வாங்கண்ணா வாங்கண்ணா. என்ன சின்ன பொண்ணு இந்த நேரம் வெளியே போன மாதிரி இருக்கு, தூரமா மாமா?
தூரம் எல்லாம் இல்லக்கா, பக்கத்துல தான். நாலு முடி சொல்லுங்க நீ.
கடுப்பேத்தாம வாங்கண்ணா முதல்ல. அது சொல்லாது சின்ன பொண்ணு, உனக்கிட்ட நான் சொல்லல எல்லா விஷயமும். ஆஹா, என்ன போக்கு போறாளுவ, இந்த ராத்திரி எங்க போறாளுன்னு தெரியலையே. கேட்டது ஒரு பதிலும் சொல்லாம போறாளுவ. அதானே இந்த ராமானம்மா இவ்வளவு எங்க போறாளுவ? எங்கேயா இருக்கும்? கேட்ட பிறகு சொல்லவும் இல்லக்கா, எங்க போறாளுன்னு தெரியவும் இல்லையே. என்ன பண்ணது, எப்படி கண்டுபிடிக்க? ராணி லட்சுமி எங்கன்னு தெரியலையே. அவ்வளோ வீட்டுலதான் இருப்பாளுவ. ஒருவேளை இவ்வளோ சும்மா நான் காலைல ஆறம் நடந்துட்டு வரலான்னு போறாளோ என்னமோ, என்னன்னு தெரியல. சரி பாப்போம். போனோட இந்த வழியா தானே வந்தாகணும். பாப்போம் பாப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.